Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ரோட்ல நடு ரோட்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அந்த வழியா வந்து பழனிசாமி போறாங்க. பழனிசாமி வந்து பாக்கியா மேடம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சார் எனக்கு மட்டும் ஏன் சார் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இப்படி வருதுன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. சரி சொல்லுங்க மேடம், என்னாச்சு, எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணி நீங்க அழுதுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டதும் நடந்ததை சொல்றாங்க. கணேஷ் வந்து இப்படி எல்லாம் பிளான் பண்ணி அமிர்தாவை கூட்டிட்டு போயிட்டான், பின்னாடியே ஃபாலோ பண்ணா நாங்க 3 பேரும் செத்துடுவோம், காரை தண்ணிக்குள்ள தள்ளிடுவேன், இப்படி எல்லாம் வந்து என்ன மிரட்டிட்டு இருக்கா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நான் வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து தான் நான் இவளை கூட்டிட்டு வந்தேன், கடைசியில இப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே பழனிசாமி உங்களுக்கு துணையா நான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, சரி நம்ம கூட வந்தா தானே அவன் கண்டுபிடிப்பான், அங்க நீங்க மாறு விஷயத்துல போலாம், நம்ம 2 பேருமே போயிட்டு அந்த கணேஷ் கிட்ட இருந்து நான் காப்பாத்தி உங்களை கூட்டிட்டு வர்றது ஏன் பொறுப்பு, அமிர்தாவையும் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு பழனிசாமி உதவி பண்றாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.